அன்று திருடி தனது பெயரை மறந்தான். பெரியபடி குலாவும் காடுகளில் நுட்பமாக பேசும் பறவைகள், பிஸியாக அலைக்கும் தேனீக்கள் மற்றும் ஆர்வமுள்ள விலங்குகளால் நிரம்பிய காடுகளில் நட்டி என்ற ஒரு திருடி இருந்தான். நட்டி என்பது அந்த காடு முழுக்க வேகமான திருடியாகவும் சிறந்த நினைவாற்றல் கொண்டவனாகவும் அறியப்பட்டவன். அவன் ஒவ்வொரு முறையும் எந்த இடத்தில் திரைவை அக்கோன் மறைத்திருந்தான் என்பதனை சரியாக நினைவில் வைத்திருந்தான். ஆனால் ஒரு நாள் ஒரு விசித்திரமான விஷயம் நடந்தது. நட்டி விழித்துக் கொண்டு அவன் சிறிய கைகளை கொஞ்சம் விரித்து ஓரளவு ஆவி விட்டான். ஆனால் அவன் பெயரை நினைக்க முயன்றபோது அது மறந்து போயிற்று. அடடா, என்னுடைய பெயர் என்னவென்று நட்டி மெதுவாகச் சொல்லிக் கொண்டான். அவன் சிறிய நகங்களால் தலையைச் சொறிகின்ற போது அது பிளஃபியா? இல்லை, அது முயல் பெயர். ஏனெனில் அது ஸ்பீடியா? இல்லை, அது அடுத்த காட்டில் இருக்கும் சிறுத்தை பெயர். தன் பெயரை கண்டுபிடிக்க தீர்மானமாக நட்டி தனது காட்டு நண்பர்களிடம் கேட்க முடிவெடுத்தான். அவன் ஓடிச் சென்று உயரமான கிளையில் அமர்ந்திருந்த பஞ்சதந்திர புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்த புலவரான ஆமையை அணுகினான். ஓய் புலவரான ஆமையே, நட்டி மேலே நோக்கி கூடிக்கொண்டான். எனது பெயர் மறந்து விட்டது போல இருக்கின்றது. உனக்கு தெரியுமா அது என்னவென்று? ஆமை கீழே பார்த்து தனது மூக்கு கண்ணாடியை சரியாக வைத்து, நீ பிளஃபி அல்ல, நீ ஸ்பீடி கூட இல்லை. எனக்கு தோன்றுகிறது உன் பெயர் பீனட் என்றான். பீனட்? நட்டி தனது தாடையை சொருகின்ற போது அது சரியாக தெரியவில்லை. ஆனால் இருந்தாலும் நன்றி என்றான். அடுத்ததாக நட்டி ஆற்றின் அருகே ஓடினான். அங்கு அவனது நண்பன் பிலிஷ் என்ற மீன் சுற்றி வருகிறாள். பிலிஷ், எனக்கு உதவி செய்யவும். எனது பெயர் என்னவென்று மறந்துவிட்டது, நட்டி அழைத்தான். பிலிஷ் தண்ணீரில் ஒரு சுழலில் வளைந்து, உன் பெயர்? ஓ, இது எனக்கு தெரியும். அது விகில்ஸ் என்றாள். நட்டி முரசலெடுத்து விட்டான். விகில், அது என்னைப் போலவே தோன்றவில்லை. மிகவும் குழப்பமடைந்த நிலையில் நட்டி தனது தேடலை தொடர்ந்தான். அவன் முயல்களை பார்த்து கேட்டான். அவர்கள் அவனை பழுத்த ஒட்டா என்று அழைத்தனர் மற்றும் பறவைகள் அவன் பெயர் பிளாப் என்று நினைத்தனர். ஆனால் நட்டி பறக்க முடியாது. இறுதியில் நட்டி ஒரு பெரிய ஓக் மரத்தின் கீழ் அமைதியாக உட்கார்ந்து கொஞ்சம் கவலையுடன் இருந்தான். அப்போது அவரது மிகவும் நல்ல நண்பன் மற்றொரு திருடி சீப் தனது தலையில் ஒரு பெரிய திரைவை சமநிலை செய்து கொண்டு வந்தான். ஹே நட்டி, சீப் அழைத்தான். நீ ஏன் இங்கே ஒருவனாக உட்கார்ந்து இருக்கிறாய்? நட்டி ஆச்சரியமாக எழுந்து விழிகள் பெரிதாக ஆயின. அதுதான் நட்டி.
என்னுடைய பெயர் நட்டி. சீப் சிரித்துக் கொண்டே, நீ உன் பெயரையே மறந்துவிட்டாயா? அது மிகவும் வேடிக்கையாக இருக்கின்றது என்று சிரித்தான். நட்டி சிரித்துக் கொண்டே, நான் தோன்றுகிறேன். நான் அக்கோன் குறித்து கொஞ்சம் அதிகமாக நினைத்துக் கொண்டிருந்தேன். எனது முக்கியமான விஷயம் மறந்தேன் என்றான். அந்த நாளிலிருந்து எப்போது நட்டி தனது பிஸியான திருடி வாழ்க்கையில் மூழ்கினாலும் சீப் அவனை விகில்ஸ் அல்லது பீனட் என்று விளையாட்டாக அழைத்துக் கொண்டிருப்பான். அவர்கள் இருவரும் சிரித்து மரங்களின் மீது ஓடுவார்கள். பாடம்: சில நேரங்களில் நாம் மிகவும் பிஸியாக இருப்பதால் மிகச் சாதாரண விஷயங்களை மறந்து விடலாம். ஆனால் அது சரி. நாமே நம்மிடம் சிரித்துக் கொள்வதும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பதும் அவசியம்.